Welcome to moshi's kiladi kitchen. ரவையும் முட்டையும் வச்சு சிம்பிளான ஒரு கேக் ரெசிபி தாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கூல் விட்டு வர்ற உங்கள் குழந்தைங்களுக்கு ஈவினிங்கில் இது போல் சிம்பிளான ஒரு கேக் செஞ்சு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த கேக் பண்ணுறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த கேக் பண்ணுறதுக்கு கடாயை ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு இன்ச் அளவுக்கு தூளுப்பு, அதுக்கு மேலே ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு மூடி போட்டு அடுப்பை சிம்மிலே வச்சு பதினஞ்சு நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க, இருக்கட்டும். இப்போ ஒரு ட்ரையான மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு முட்டையை உடச்சி சேர்த்துக்கோங்க. முட்டை சேர்த்து பண்ண விருப்பம் இல்லைன்னா அரை கப்பு போல் தயிர் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே முக்கால் கப் அளவுக்கு வெள்ளை சர்க்கரை, கால் கப் அளவுக்கு வாசனை இல்லாத ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்து செய்ய விருப்பம் இல்லைன்னா பட்டர், நெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். முட்டையோட ஸ்மெல் தெரியாமல் இருக்கிறதுக்காக இதில் ஒரு டீஸ்பூன் போல் பைனாப்பிள் எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட எசன்ஸ் இல்லைன்னா அதுக்கு பதில் ஏலக்காய் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா க்ரீமியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா க்ரீமியாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இதில் ஒரு கப் அளவுக்கு வறுத்த ரவை சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக வறுத்த ரவை தாங்க சேர்க்கணும். இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா, கால் டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துட்டு கூடவே அரை கப்பு போல் காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்து மறுபடிக்கும் இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த மாவை நம்ம ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊற வச்சுக்கலாங்க. அப்போ தான் ரவை நல்லா ஊறி கேக்கும் நல்லா சாஃப்டாக வரும். இப்போ இதை மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு சில்வர் பிளேட் எடுத்துக்கோங்க. அந்த பிளேட்டில் நல்லா ஆயில் அப்ளை பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் கேக்கு கொஞ்சம் கூட ஒட்டாமல் எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக வருங்க. இப்போ கேக் பேட்டரும் பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊறி வந்துருச்சு. இந்த பிளேட்டில் இந்த கேக் பேட்டரை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா டேப் பண்ணி விட்டுக்கோங்க, இருக்கட்டும். அடுத்து கடாயும் பதினஞ்சு நிமிஷம் நல்லா ப்ரீ ஹீட் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் பேட்டரை வச்சுட்டு மூடி போட்டு அடுப்பு சிம்மிலேயே வச்சு ஒரு முப்பது நிமிஷம் பேக் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ கரெக்டாக முப்பது நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கேக் நல்லா சூப்பராக வெந்து கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. கேக் வெந்திருக்கான்னு இந்த மாதிரி டூத் பிக் வச்சு இன்சர்ட் பண்ணி பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரணுங்க. இப்போ இந்த கேக் நல்லா ஆறுனதும் உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் நீங்கள் இதை கட் பண்ணி சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க, ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு ஈவினிங்கில் வீட்லேயே இந்த மாதிரி ஹெல்த்தியாக ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க.
இதை ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸில் வச்சு கொடுத்து விட்றனாலும் கொடுத்து விடலாங்க, ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த கேக் ரெசிபியை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கேக் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு நான் காட்டியிருக்கேங்க. கொஞ்சம் கூட அடிப்பிடிக்காமல் கரிஞ்சிராமல் ரொம்பவே கலர்ஃபுல்லாக வந்திருக்கு பாருங்கள். நான் பேக் சைட்லேயும் திருப்பி காமிச்சிருக்கேன், எந்த அளவுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக வந்திருக்கு பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே கண்டிப்பாக உங்களை பாராட்டுவாங்க. இந்த கேக் ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் moshi's kiladi kitchen subscribe பண்ணிக்கோங்க. பாய்.